நம ஓம்.
சிவ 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 சிவாய நம பராயண சிவாய நம ஓம் அவ.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
பூ கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. பூ எடுத்துட்டு வாங்க. பூ எடுத்துட்டு இருந்தா வருது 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 வருது.
பாண்டுசாமி வந்தா தானே சோத்து.
முன்னாடி வாங்க. இந்த பூ வருது, இதுல வருது உதிரி பூ.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம்.
எல்லாம் சார்ஜ் இறங்கிருச்சு எல்லாத்துக்கும்.
ஹர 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 ஹர
நமக்கு எவ்வளவு இருக்கு?
இல்லை நம்ம நான் உடம்பு பா
ஹராய நம
ஆமா,
பேட்டரி சொன்னேன்.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
அமைதி அமைதி பதியும். ஐயா முன்னாடி வாங்க.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம்.
அப்பா சொன்னார்.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
நானுமே பொண்ணு வச்சிருக்கேன்.
சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம்.
தம்பி இன்னும் பூ வாங்கிட்டு வாயா அனிஸ், பூ வாங்கிட்டு வா தாத்தாக்கு. இன்னும் வாரா பின்னால் கொண்டு வராங்க பாரு.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
வைங்க வைங்க, பரவாயில்ல.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய,
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
இந்த பூக்காரங்க இந்த வந்திருக்கு.
வாங்க சார், வாங்க சார், வாங்க.
சத்தமே
ஆ சாமி
வாங்க வாங்க. ஒரு சத்தம் காணாம.
ம்.
நான் பின்னாடி
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
உள்ள கொண்டு போய் சாமி பாதத்தில் வச்சுருங்க.
சிவாய நம. ஹர நம பார்வதி பதையே.
ஹரஹர வாத சிவனே போற்றி எந்நாட்டவர்
தென்னாடுடைய ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணியே போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, அண்ணா அமுதே கடலே
போற்றி கூடலழகு போற்றி
சேர்ந்து கொடுங்க.
போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஐயா சென்று கட் பண்ணிங்க.
அதுக்கடுத்து
சரி, தீபம் காட்டுங்க, காட்டுங்க மக்கள் முன்னாடி ஒரு தீபத்தை காட்டுங்க. ம் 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 அம்மா போங்க, ஒரு பதிவு முடிஞ்ச பாருங்க.
சிவ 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 சிவாய நம நம ஓம் சிவாய நம நம.
பத்து டு இவ்வளோ வர மாட்டாங்களே. ஆ எல்லாம் முடிஞ்சா சொல்லுங்க சொல்லுங்க. உள்ள விழுந்துருச்சுமா
அப்பா அப்பா சொல்ல சொல்ல கொண்டு போய் வச்சுட்டு ஓடியாங்க. ஒண்ணு ஒண்ணா எடுத்து
ஐயா?
அந்த
ம்
பாத்துங்க
நர்சக்காவும் அவங்க ரெண்டு பேரும் வரலையா? லீலாவும் ஏன் இல்ல ஆடிட்டு வந்துட்டாங்க. அந்த இங்க உட்காந்து
பின்னாடி பின்னாடி குளிச்சுட்டுல அதுக்கப்புறம் இங்கிட்ட ஆளை
ஆ குளிச்சுட்டாங்க.
ஏமா, கரண்டியை வச்சு செய்யணும்னு சொல்லுங்கம்மா. யாரும் வந்து கையை விடாதீங்கன்னு சொல்லிருங்கம்மா. அம்மா அந்த யாரும் கையை விட்டுறது வேணாம்னு சொல்லிருங்க. யாரும் பேசாதீங்கன்னு சொல்லுங்க.
லீலாவை காணோம் பத்தியா?
சரி விடுங்க விடுங்க, கண்டுக்காதீங்க. அதாம்மா, அதாவது ஏமா இது புண்ணியங்கிறது அதுக்கு தெரியாதும்மா, சொன்னாலும் புரியாதும்மா. இன்னைக்கு வந்து இவளுக்கு தான் புண்ணியம். யாரு?
காக்காய்க்கு
ராக்கா இதுவும் புண்ணியம். அவ்வளோதான், மேட்ரு ஓவர். புருஷனோட சந்தோஷமா இருக்கட்டும். புருஷன் வேற
இல்ல இல்ல அது புருஷனோட அவங்க அவள இல்ல.
அவன் சொன்னா என்னமோ சண்டை போட்டு சொல்லியிருந்தா களவாணி
யாரு?
அவளே லீலாவே அடிக்க போறான் சொல்லமுடா.
இல்ல இல்ல
எடுத்துக்கோங்க.
ஐயா வீடியோ அப்படியே ஒன்றரை நிமிஷம்
இப்படி மாற்றி மாற்றி கலக்குங்க அம்மா, மாற்றி கலக்குங்க.
ஒன்றும் போகாது,
என்னாச்சு?
சிந்திச்சுன்னா அதான் தான்.
வாங்குறதுக்கு அந்த இது
ஐயா நிறைய ஊத்துங்க. ஐயா நிறைய ஊத்துங்க.
ஐயா
கலக்கிறது சரியா வரும். நல்லா நல்லா தண்ணி நிறைய ஊத்துங்க.
இல்லைங்க, தெரியலைங்க. நான் பார்ப்பேங்க. நான் கேளுங்க.
தையல் மிஷின் கடை உருவாக்கிட்டு இருக்காளுங்க தேவைப்படுறதுல.
குருஜி குருஜி தார்ப்பா எங்க விரிக்க?
என்னங்க
பார்ப்பேன்.
தார்ப்பா எங்க விரிக்க?
அப்படியா?
அப்படியே விரிச்சிடலாம்ல?
என்னங்க ஒரு சங்கார கடை வச்சுதான் பொண்டாளிங்க தேவைப்படுறதுல தையல் கடை உருவாக்கிறேன்.
கவுத்தி போடுங்க, கவுத்தி போடுங்க, அப்படி போடக்கூடாது.
அந்த
அப்படியே ஒட்டியே போடுங்க, ஒட்டியே போடுங்க.
ஏ ஏமா தையல் கடை விளம்பரம் பண்ணணும்ல.
அதுக்கு கீழே போடுங்க, அப்படியே கீழே போடுங்க, கீழே போடுங்க.
ஐயா கட் பண்ணுங்க.
அப்படியே இவங்களை
வீடியோ எடுத்துட்டீங்களா?
இது இது வீடியோ.
ஐயா அவங்கள அப்படியே மன ஆத்மார்த்தமா ஒருங்கிணைக்கலாமா?
ஆ வீடியோ எடுங்க. ஆ ஐயா
வேற
தாராளம். அதுக்கு தான் நீங்க ஒரு பையன் பேசக்கூடாது. பேசினா எச்சில் தெரிக்கும், பாவம் வரும். அப்ப புண்ணியம் வரணும் பாவம் வரணும். என்ன நான் நான் பண்றேன், நான் வந்துட்டேன். ஆரம்பிங்க ஐயா. ஐயா சிவாய அர்ச்சனைக்கு.
அர்ச்சனைக்கு இல்ல, இன்னும் போகல, இனிமேதான் போக போறோம்.
ஆ ஆ எடுத்து எடுத்து
அதனால எடுத்து வைக்கிறேன், போதும்ல? வேற என்ன வைக்கணும்? பாட்டு அமைச்சு
அதான் பாட்டை மட்டும் ஆஃப் பண்ண சொன்னேன். ஐயோ வேற
இல்லைன்னா மைக் கொடுங்க.
தண்ணி கொண்டு வாங்க, தண்ணி.
அம்மா தாய் காரணத்தோட அவங்க நம்ம பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம இப்படி திரும்பினா அது வேற.
எல்லாரும் சாமி கும்பிடுங்க, அமைதியா இருங்க, மனசுல வேண்டுங்க.
ஆமா, இந்த குழந்தையெல்லாம்
பிள்ளைங்க அந்த பக்கம் ஓரத்துல தள்ளி விடுமா? இங்க யாரு நான் நிக்கிற இடத்துல யாரு நிக்கிறா? பேட்டி ஆ ஐயா அங்கிட்ட எடுத்துட்டீங்களா? ஃபுல்லா வேண்டுங்க.
ஆ
உன் ஊர்ல உள்ள மாதிரி கிடையாது. மூச்சு ஓட்டுறேன். அடுத்து ஏதாவது எங்க அப்பா பெரிய போன அடுத்து ஊருக்கு போகும்போது
தண்ணி போ, தண்ணி வாங்க.
ஐயா, வேற ஏதாவது போட்டு அப்படியே
அப்படியே அப்படியே காப்பு காப்பு காப்பு
இன்னும் ஒன்னே ஒண்ணு கொண்டு வாமா. ஒன்னே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு கொண்டு வாங்க.
ஒரு யோகா ஆசனம். எல்லாரும் கையை கூப்பிடுங்க. அம்மா, அந்த அம்மா ஒரு கரண்டி அப்படியே வாங்கிக்கோங்க. பேச்சை நிறுத்தி மூச்சை கவனின்னு சொல்றேன். பேச்சை நிறுத்தி மூச்சை கவனி அப்படின்னா என்ன? நம்ம எல்லாரும் முன்னாடி இருக்கிறதெல்லாம் பெரிய புண்ணிய தீர்த்தங்கள், சரியா? இப்ப எல்லாரும் அப்படியே கையை கூப்பிக்குங்க. மனப்பூர்வமா முதல்ல மூலப்பொருளாகிய விநாயகப் பெருமானுடைய ஒரு சின்ன மந்திரம் நான் சொல்லுவேன். சொல்ல முடியல பரவாயில்ல, மனசார நினைச்சுக்க, அவ்வளவுதான். நீங்க தான் சொல்லணும்னா கட்டாயம் இல்லை. எல்லாரும் சேர்ந்து செய்யும் போது இதுக்கு அதிக பவரா இருக்கு. நான் ஒரு ஆள் சொல்றதுனால ஒன்னாகப்படுது. ஆனா இதுல எத்தனை புண்ணியர்கள் இருக்கான்னு ஆண்டவனுக்கு தான் தெரியும். நீங்க தான் அது, நாங்க வந்து அதை வழிகாட்டுறது தான், சரியா? அப்ப நல்லா கண்ணை மூடிக்குங்க. ஓம். நீங்கள் தான்.
ஓம்.
ஓம்.
ஆ
அகரம் உகரம் மகரம் என்கின்ற மூன்று எழுத்தினுடைய மந்திரம் பிரணவ மந்திரம், இந்த பிராண மந்திரம்னு சொல்றது. அப்ப இது எப்படி உச்சாரணம் பண்ணணும்னா அ உ ம ரெண்டையும் மூணையும் சேர்த்து பாருங்க.
ஆ
சொல்லுங்க எல்லாரும் பாப்பா
ஆ
சொல்லுங்க. ஆமா. ஆ
ஔ ஔ.
ஆ. எவ்வளவுக்கு எவ்வளவு சொல்றீங்களோ உங்களுக்குள்ள இருக்கிற சக்தி மூல ஆதாரத்தை தொடுது. அது நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. சுக்லாம் பரதரம்
சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம்
விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம்
பிரசன்னவதனம்
தியாயே
யாயேதில் சர்வ
சர்வ ஓம் சுக்லாம்பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோப
சர்வ விக்னோப
சாந்தை.
சாந்தயே.
உலகத்துக்கே மூல ஆதாரம் எல்லார்ட்டையும் இருக்கு. அதுக்கு ஆதாரமாக நம்ம முன்னாடி உட்கார்ந்திருக்கார் விநாயகப் பெருமானுடைய இந்த மந்திரத்தை ஜெபம் செய்துதான் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்கணும்னு நம்முடைய என்னன்னா, எனக்கெல்லாம் எல்லாருமே உக்கி போட்டிருந்தாங்க, அதே உக்கியை உனக்கு போடணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டார் தேவர்கள். அப்படிப்பட்ட மூல பொருள் மகா கணபதி. அவருடைய துதி ஒரு அஞ்சு நாலு வரி தான் இருக்கு. இந்த நாலு வரியை பாடுனது யாருன்னு நீங்க தான் சொல்லணும். நான் பாட்டி காமிப்பேன். ஓம்
ஓம்.
ஐந்து கரத்தனை
ஐந்து கரத்தனை
ஆனை முகத்தனை
யானை முகத்தனை
இந்த இளம்பிறை
இந்தின் இளம்பிறை நூலும் எயிற்றனை
கோளும் எயிற்றனை நந்தி மகந்தனை
நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம்.
ஓம்.
எந்த ஒரு மந்திர உபதேசத்தை சொன்னாலும் ஓம்ங்கிற மந்திரம் சொல்லி, ஓம்ங்கிற மந்திரத்துக்கு பேர் என்னன்னா உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? யாருக்கா தெரியுமா ஓம்ங்கிற மந்திரத்துக்கு பேர்? இப்ப சொல்றேன் கேட்டுங்க. பிரணவ மந்திரம் சொல்லுங்க.
மந்திரம் பிரணவ மந்திரம் பிராண மந்திரம்.
பிரணவ மந்திரம், பிராண மந்திரம். நம்மளுடைய உயிர் நாடியே அதுக்குள்ளதான் இருக்கு. அதைத்தான் திருமூலர் வெளியே கொண்டு வந்திருக்கார். இத இப்ப ஐந்து கரத்திலே பாடணுமே, இந்த பாடியவர் யாருன்னா திருமூலர். தெரிஞ்சுக்கோங்க, கோவிலுக்கு வந்தா நாம நல்ல விஷயங்களை கற்று நமக்கு பின்னாடி இருக்கிற இந்த சந்ததிக்கு எடுத்து கொடுத்துட்டு போகணும். அதுக்குதான் நம்ம கோவிலுக்கு வரோம். அப்ப திருமூலர் எத்தனை ஆண்டுகள் ஆண்டு இங்க இருந்தார்னா மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு பாடல் தான் இருக்கு. அதனுடைய முதல் பாடல் தான் நீங்க படிச்சீங்க. இனிமையாவது நம்ம இந்த கோவிலுக்கு வந்தா நம்ம உடனே விநாயகப்பெருமான்கிட்ட போய் இந்த பாடலை பாடி, இதை பாடுனது யாரு? மதுரையிலிருந்து வந்திருக்காங்க ஆலவாய் திருப்பணி மன்றம். இங்க வந்து இந்த அருமையான அபிஷேக ஆராதனை செய்யறதுக்கு மதுரையுடைய மகிமை என்ன தெரியுமா? மதுரைக்கு ஆட்சி செய்யறது யாரு? மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் குரும்.
நர்மதா சிந்து காவேரி கலேஷ்மி குரு.
என்ன சொன்னோம்? ஏழு புண்ணிய நதிகளை இங்க கூப்பிட்டு உங்க முன்னாடி இருக்குல்ல இந்த அபிஷேக தீர்த்தம், அதுக்குள்ள கூப்பிட்டு வர சொல்லு. என்ன பாக்கியம்! இந்த நதி எங்க ஓடுன்னு யாரா பாத்தீங்களா? கங்கை எங்க இருக்கு? இமயத்துல இருக்கு. யாருடைய இமயம்? சிரசுல இருக்கு, சிவபெருமானுடைய சிரசுல இருக்கு. எங்க இருந்து எங்க போற பாருங்க. நம்ம இருக்கிற ஊர் எங்க? தீர்த்தாண்ட தானம். ஆனா நம்ம யார்கிட்ட போறோம்? இமயத்துல இருக்கிற சிவபெருமானுடைய மூல மூலப்பொருளுக்கு போயிட்டு இருக்கும்.
சிரசில் இருக்கிற கங்கை. ம்.
கங்கேச்ச யமுனே சேவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதம் குரு. என்ன அப்படின்னா ஏழு புண்ணிய நதிகள் நம்ம தேசத்துல தான். இது இந்த நாடு வந்து பரத கண்டம். பரத கண்டம் இது இந்த இப்ப இருக்கிற நாடு இல்லை, இதை விட பரந்த நாடு. நம்ம நாட்டை பத்தி பேசணும்னா பல மணி நேரம் வேணும். அப்போ நாம இப்ப முதல்ல யாரை கூப்பிட்டோம்? மூலப்பொருளாகிய